கும்பகோணம் அருகே உள்ள திருநாகேஸ்வரர் நாகநாத சுவாமி கோவிலில் கார்த்திகை கடை ஞாயிறு விழாவை முன்னிட்டு நடைபெற்ற தேரோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். நவகிரகங்களில் ராகுவிற்குரிய ஸ்தலமாக போற்றப்படும் திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி கோவில் ஆண்டுதோறும் கார்த்திகை கடை ஞாயிறு பெருவிழா பதினோரு நாட்களுக்கு நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு விழா கடந்த ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நாள்தோறும் காலை மாலை நேரத்தில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. ஒன்பதாம் நாளான இன்று உற்சவர் நாகநாத சுவாமி கிரி குஜாம்பிகை சிறப்பு மலர் அலங்காரத்தில் தேரில் எழுந்தருள தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த தேரோட்டத்தை சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான கார்த்திகை கடைஞாயிறு தீர்த்தவாரி நாளை நடைபெறுகிறது. பதினோராம் தேதி திங்கட்கிழமை விடையாற்றி உற்சவத்துடன் இந்த ஆண்டிற்கான கார்த்திகை கடைஞாயிறு பெருவிழா நிறைவு பெறுகிறது.